சர்தார் ஜஹாங்கீர் அப்படிங்கிறவங்க சவுதி அரேபியாவிலிருந்து கேட்குறாங்க, குர்ஆன் தமிழில் அர்த்தம் தெரிந்து ஓதுவது நன்மையா அல்லது அரபியில் ஓதுவது நன்மையா, விளக்கம் தருவோம்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டுமே நன்மை தான். அரபியில் ஓதுறதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்லாஹ்விடமிருந்து வந்த அந்த சொல்ல அப்படியே நம்ம திரும்ப சொல்கிறோம். அதுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது. அது அந்த மகத்துவத்தை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்கிறாங்க, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான். பிஸ்மில்லா அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்களா குர்ஆனை, பாவுக்கு பத்து, சீனுக்கு பத்து, மீமுக்கு பத்து, அலிஃபுக்கு பத்து, லாமுக்கு பத்து, லாமுக்கு பத்து, ஹேக்கு பத்துன்னு ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து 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 நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். குர்ஆனை ஓது அதை அதே மொழியில அப்படியே நாம் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு வழங்குகிற பரிசு இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது ஒரு இது குர்ஆனை நேரடியாக மொழி தெரிஞ்சாலும் தெரியாமலும் அரபி அப்படியே சொல்வதற்குரிய நன்மை. அது அல்லாஹ் அர்த்தம் தெரிஞ்சு நாம படிச்சோம்னா அல்லாஹ்வுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற நன்மை. ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்லலாம், நீங்க சிந்திங்க, புரிஞ்சுக்குங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, கவனிங்க அப்படிங்கிறான்ல. நீங்க அர்த்தத்தை ட்ரை பண்றீங்கன்னா அதையெல்லாம் செய்றீங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்குறீங்க, அல்லாஹ் சொல்றது என்னங்கிறத படிக்கிறீங்க, இதையெல்லாம் தான் அல்லாஹ் செய்ய சொன்னா. நான் சொல்றதை கேளுங்க, அதை பாருங்க, அதை படிங்க, அதை சிந்தனை பண்ணுங்க, அதுக்காக நீங்க முயற்சி எடுக்கிறீங்க. மொழிபெயர்ப்பை நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்குரிய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருவான். அது அதுக்கு அடுத்த கட்டமாக செயல் வடிவம் பெறுகிற பொழுது செயலுக்குரிய நன்மைகளாக அடுத்து அல்லாஹ் நமக்கு அதுக்குரிய நன்மைகளை தருவான். ஆகையினால அரபியில் படிப்பதும் நன்மை, தமிழில் படி மொழிபெயர்த்து படிப்பதும் நன்மை, ரெண்டுமே நன்மை தான். இதையும் அதை இது இதை விட அது சிறந்தது உயர்ந்தது அப்படின்னு நீங்கள் பிரித்து பார்க்காம ரெண்டும் தேவையானது, ரெண்டையும் செய்யணும்னு நீங்கள் ரெண்டையும் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.